கொடுக்கிறார்கள். இன்றைய முதல் வாசகமும் பெருசு, அப்புறம் நற்செய்தி வாசகமும் பெருசு. முதல் வாசகமும் ஒரு பக்கம், நற்செய்தி வாசகமும் ஒரு பக்கம். வாசி முடிக்கிறதுக்குள்ளே தொண்டை தண்ணினா வத்திருச்சு இல்லைம்மா? நீங்கள் வேறு நின்றுட்டே கேட்டிருப்பீங்க, கால்னா வலிச்சிருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. எனவே என்ன சொல்கிறாங்க நற்செய்தி வாசகத்தில்? இயேசுவே நற்செய்தி உவமையை சொல்லிட்டு உவமைக்கு எக்ஸ்பிளனேஷனு கொடுத்துட்டாரு. அப்போனா பிரசங்கம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. கரெக்ட் தானே? ஆமாவா? மக்கள் தலையாட்டுறவங்களே சிஸ்டர் ஆமான்னு சொல்லிடுறாங்க, என்ன பண்ணுறது? எனவே இன்றைக்கு எத்தனை விதமான நிலங்கள்? என்னம்மா, அவங்க ஒருத்தங்க தான் கேட்டிருக்காங்க போல நற்செய்தி வாசகத்தை. நான் இவ்வளோ நேரம் வாசித்தேன், அவங்க ஒருத்தங்க மட்டும் தான் கேட்டிருக்காங்க, வேறு யாருக்கும் கேட்கலையா என்னன்னு தெரில. எத்தனை நிலங்கள்? இன்னும் கூட கேட்கல. எத்தனை நிலங்கள்? 4 விதமான நிலங்கள். சரிங்களா? நாம் அதை வேறு விதமாக பார்க்கலாம். 4 விதமான வாழ்க்கை. சரிங்களா? எனவே கடவுள் நமக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கையானது 4 விதமான நிலத்தில் விழுகின்றது. 4 விதமான வாழ்க்கையை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கலாம். முதலாவது வாழ்க்கை, கடவுள் ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றார். அந்த வாழ்க்கை எந்த நிலத்தில் விழுது? என்னம்மா? வழியோரம் விழுந்த வாழ்க்கை. அதை எப்படி சொல்றாங்கன்னா, சிலருடைய வாழ்க்கை வழியோரம் விழுந்த விதையை போல தான் இருக்குமாம். ஏனென்றால் அந்த விதையானது மண்ணுக்குள்ளே போகாது. ஏன்? ஏன்னா நடந்து நடந்து தார் ரோடுனா போட்டு எதுவுமே உள்ளே போகாது. அதனால் என்ன ஆகிடும்? இறுகி போன மாதிரி ஆகிடும். ஒரு சில பேருடைய உள்ளங்கள்லாம் எப்படி இருக்கும்? இறுகி போன உள்ளங்களாக தான் இருக்கும். அந்த இறுகி போன வாழ்க்கையில் நம்ம எவ்வளவுதான் இறை வார்த்தையை உள்ள செலுத்தினாலும் ஒன்றுமே ஏறாது, இறங்காது, எதுவுமே நடக்காது. அப்படிதான் ஒரு சிலருடைய வாழ்க்கை எப்படி இருக்குதான்? இறுகி போன வாழ்க்கை மாதிரி இருக்கிறது. அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி, என்னதான் முட்டி மோதினாலும் அப்படியே தான். எருமை மாட்டு மேலே மழை பெஞ்ச, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எனக்கு தெரியல, அந்த மாதிரி எப்படி இருக்குமா? எதுவுமே நடக்காத மாதிரியே அப்படியே இருக்குமா. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிடும்? என்ன நடக்கும்? வழியோரம் விழுந்த விதையை விழுந்தோடனே என்ன நடக்குது? என்ன வந்து சாப்பிட்டுட்டு போகுது? பறவைகள் வந்து சாப்பிட்டுட்டு போகுது போல. இதை மாதிரி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை யார் வாழுவா? அவங்க வாழ்க்கை அவங்க வாழ மாட்டாங்க. மூணாவது மனுஷங்க தான் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். கடவுள் கொடுத்த வாழ்க்கையை அவர்கள் வாழ மாட்டார்கள். மற்றவங்க சொல்கிறத கேட்டு வாழ்கிறது. தனக்குன்னு சொந்த புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ கோடு போட்டாங்கன்னா அந்த கோட்லேயே நடந்து போகிறது. எனவே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ மாட்டார்கள். அவர்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தவர்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்மள நிறைய பேர் அப்படி தான் இருப்போம். என்னையும் சேர்த்தான் நான் சொல்கிறேன். எனவே முதலாவது வாழ்க்கை இறுகி போன வாழ்க்கையாக இருக்கிறது நிறைய பேருடைய வாழ்க்கை. இரண்டாவது என்ன நடக்குது? பாறையின் மேலே விழுகிறது. ஒரு சிலருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குது? இந்த மாதிரி பாறையின் மேலே விழுது. திடீர்னு நல்லா தான் இருப்போம், ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இப்படி விதை விழுந்த உடனே வேர்னா வெட்டுறோம். அப்புறம் என்ன ஆகிடும்? பாறைன்றதுனால வேறு கீழே போகாது. ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் கலகலன்னு சிரிச்சுட்டே சந்தோஷமாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பாறையை போய் முட்டுவாங்க, அதோட வாழ்க்கை முடிஞ்சுது. திடீர்னு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும், அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாது, அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாது. அவங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரே முடிவு என்னது? அவங்க எடுக்கக்கூடிய ஒரே முடிவு என்ன முடிவு? என்னம்மா? தற்கொலை தான். அவங்களுக்கு அந்த பாறையை எப்படி இடித்து உடைப்பது என்ற வழி அவர்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ ஏனோதானமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த பாறையை முட்டி உடைப்பதற்கான சக்தி அவர்களிடம் இருக்காது. ஏனென்றால் இறை வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தில் வேரூன்றவில்லை. நம்மளுடைய நிறைய பேருடைய வாழ்க்கை என்னது இப்படி தான் போயிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சுத்தமாக தெரியாது. ஏதோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி பேபன்னு நம்ம என்ன பண்ணுவோம், முழிச்சிட்டு இருப்போம். என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது ஒன்றுமே தெரியாது. அப்படிப்பட்டவர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? முள்செடிகள். கடவுள் அதுக்கே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. என்னது அந்த முட்செடிகள்? என்ன சொல்றாரு? உலக கவலை, செல்வம், நிறைய பணம் சேர்க்கணும், தீய எண்ணங்கள், இதுதான் முட்கள் நிறைந்த வாழ்க்கை. நிறைய பேரோட வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? சொத்து சேர்க்கணும், குடும்பம் எப்படி வேணால் போயிட்டு போகுது, தன்னுடைய பேரில் சொத்து இருக்கணும், பங்களா இருக்கணும், கார் இருக்கணும், அதுதான் உங்கள் வாழ்க்கை. மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் முள்ளு மரத்துக்குள்ளே போய் நிற்க முடியுமா? என்ன பண்ணோம்? வெயில் அடிக்குது, சரி ஓரமாக போய் ஒதுங்கலான்னு சொல்லிட்டு ஒரு முள் மரத்துக்கு மேலே போய் நின்னா நம்ம என்ன நடக்கும்? முள் குத்த தான் செய்யும். அது மாதிரி இவர்கள்கிட்ட யாரும் நெருங்கவும் முடியாது, அவங்களும் யாருக்கிட்டையும் நெருங்க மாட்டாங்க. சுய புத்தியோடு தான் இருப்பார்கள். நான், எனக்கு, என்னுடையது என்று சுய சிந்தனைகளோடு மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பணம் சேர்க்கணும், செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும், தன்னுடைய சுய இன்பத்தை மட்டும்தான் அவர்கள் நாடுவார்கள். பிறர் இன்பத்தை, பொது நலத்தை அவர்கள் நாடவே மாட்டார்கள். இது மூன்று விதமான வாழ்க்கை. நான்காவது வாழ்க்கை தான் மிக மிக முக்கியமான வாழ்க்கை. கடவுள் அதை என்ன சொல்றார்? அதுதான் நல்ல நிலம். ஆனால் அந்த நல்ல நிலத்தில் விழுறது எல்லாமே 100 மடங்கு பயன் கொடுக்குதா?
சிலது 30 மடங்கு, சிலது 60 மடங்கு, சிலது மட்டும்தான் 100 மடங்கு கொடுக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னதான் நாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும், என்னதான் நாம் இறை வார்த்தையை முழுக்க முழுக்க படித்தாலும், திருப்பலியை டெய்லி வந்து பார்த்தாலும், ஜபமாலை சொன்னாலும், மரியன்சனை மீட்டிங் போனாலும், பரிந்துரை ஜபக்குழுவாக போனாலும் சரி, இறையிறக்கத்தின் ஜபம் 3 மணிக்கு சொன்னாலும் சரி, என்னதான் ஆனாலும், என்னதான் தலைகீழ நின்னாலும் 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு, 100 மடங்கு நமக்கு பலன் தர வேண்டுமென்றால் இறை வார்த்தை தான் அதற்கு ஊன்றுகோலாக இருக்கும். கடவுள் இறை வார்த்தைக்கு அவ்வளவு பவர் கொடுத்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? எனவே இதான் எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தை நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? எடுங்க, எபிரேயர் 4:12. எல்லாருக்குமே தெரிந்த வார்த்தை என்னது? கடவுளுடைய வார்த்தை என்னது? உயிர் உள்ளது. கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது. கடவுளுடைய வார்த்தை பயனுள்ளது. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. கடவுள் அந்த இறை வார்த்தை இருக்கும் பொழுது எவ்வளவுதான் இறுகி போன உள்ளமாக இருந்தாலும் அது துளித்து கொண்டு என்ன பண்ணும்? வேரூன்ற செய்யும். எவ்வளவுதான் பெரிய பெரிய பாறையை பார்த்தாலும் அதை இடித்து உடைத்து போகிக்கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் தீய எண்ணங்கள், எவ்வளவுதான் நம்ம சுயநலத்தோடு இருந்தாலும் அந்த இறை வார்த்தையானது நமக்கு வேறு ஊன்றுவதற்கு அங்கு இடம் கொடுக்கும். அப்பொழுதுதான் நாமளால் 100 மடங்கு பயன் கொடுக்க முடியும். இறை வார்த்தையை நாம் கேட்டால் மட்டும் போதாது, என்ன பண்ணணும்? யாக்கோபு 1:22 என்ன சொல்றாரு? இறை வார்த்தையை கேட்டால் மட்டும் போதாது, என்ன பண்ணணும்? அதன்படி நாம் வாழ வேண்டும். யாரெல்லாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் 100 மடங்கு பயன் கொடுப்பார்கள். நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? இறுகி போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? அல்லது பாறையில் முட்டும் பொழுது என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவை எடுக்கிறேனா? அல்லது தீய சிந்தனைகளுக்கும் சுயநலத்திற்கும் இடம் கொடுத்து கெட்டு போகிறேனா? அல்லது இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்து 100 மடங்கு பயன் கொடுப்பவனாக இருக்கிறேனா? சிந்தித்து பார்த்து இத்திருப்பலியில் நாம் பக்தியோடு மன்றாடுவோம்.